அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னாக்க, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு நிர்வாகி ஒரு தனியார் பள்ளியில என்சிசி பயிற்சியாளராக இருந்து வந்திருக்காரு. ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவி, ஒரு பதினான்கு பதினைந்து மதிக்கத்தக்க ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு. கேட்கவே நம்மளுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. கொலை நடுங்குது. என்னடா அந்த சிறுமிகளுக்கான ஒரு பாலியல் தொல்லைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிலாம் இதற்கு முன்னு நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த பணியை வந்து இப்ப நாம் தமிழர் கட்சி எடுத்து நடத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதிர்ச்சியா இருக்கு. அதாவது பெற்றோர்களுக்கு நான் வந்து ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்கள் வீட்டு அருகில் யாராவது நாம் தமிழர் கட்சியினர் இருந்தால் உங்களது குழந்தைகளை, உங்களது பெண் குழந்தைகளை கொஞ்சம் பத்திரமா கவனமா பாத்துக்கோங்க. ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஊருக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு நல்லவங்க, நல்ல அரசியல் பேசுறாங்க அப்படின்னு. அவங்கெல்லாம் வந்து பேசுறது மட்டும்தான், செயல்பாடுல கிடையாது. தயவு செய்து மக்கள் வந்து புரிஞ்சுக்குங்க. உங்க உங்க வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கும், எல்லார் வீட்லயும் பெண் குழந்தை இருக்கும், உங்க அக்கம் பக்கத்துல பெண் குழந்தைகள் இருக்கும். அது மாதிரி இருந்துச்சுனாக்க இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. அதுதான் வந்து பொதுமக்களுக்கு வைக்கிற வேண்டுகோள். ஏன்னா என்சிசி பயிற்சியாளர்னு சொல்லிட்டு ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற மா பள்ளி மாணவி சிறுமி, பதினெட்டு வயது கூட பூர்த்தி ஆகாத ஒரு ஒரு பள்ளி சிறுமியை வந்து பாலியல் பண்ணியிருக்காங்க. எப்படிதான் மனசு வந்துச்சுன்னு தெரியல நாம் தமிழர் கட்சியினருக்கு. இதை வந்து வன்மையாக கண்டிக்கணும். நாம் தமிழர் கட்சியினர் வந்து பொது வெளியில நீங்க வந்து அரசியல் பேசுறீங்க, பொது வெளியில வந்து நீங்க மக்களுக்கு நல்லது பேசுற மாதிரி நடிச்சுக்கிட்டு குழந்தைகளை வந்து தயவு செய்து இது மாதிரி பாலியல் வன்புணர்வு செய்யாதீங்க. நீங்க நீங்க ஒரு கட்சி நடத்துறது மேதகு தலைவர் மேதகு தலைவர் பிரபாகரனுடைய பெயரை வந்து பயன்படுத்தி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து அவரோட பேரை வச்சு இனிமே அந்த பயன்படுத்தாதீங்க, புலிக்கொடியை பயன்படுத்தாதீங்க. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அந்த ஒரு புலிக்கொடிக்கு வந்து நீங்க ஒரு களங்கத்தை ஏற்படுத்துறீங்க. மேதகு தலைவர் பிரபாகரனுக்கு வந்து நீங்க களங்கத்தை ஏற்படுத்துறீங்க. உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வருது? உங்க வீட்டுல குழந்தைகள் இல்லையா? உங்க அக்கம் பக்கத்துல உங்க சொந்தக்காரங்கள்ல வந்து குழந்தைகள் இல்லையா? அந்த குழந்தைய பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு? உடனடியாக வந்து இந்த செய்தி தகவல் தெரிஞ்சவன வந்து நாம் தமிழ் கட்சியோட ஒருங்கிணைப்ப ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவசரமா அந்த அந்த நிர்வாகி வந்து கட்சியை விட்டு நீக்கினதா வந்து அறிக்கையிட்டு இருக்காரு. இது போல எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. இப்ப தமிழ்நாட்டுல வந்து நாம் தமிழர் கட்சினாவே ஒரு ஆபத்தான கட்சி அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில பரவலா பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியினர் வந்து பொதுமக்கள் வந்து சற்றே கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க, உங்களோட குழந்தைகளை பாதுகாப்பா பாத்துக்குங்க. அதுதான் பொதுமக்களுக்கு வைக்கிற வேண்டுகோள். இதெல்லாம் கடுமையான தண்டிக்கப்பட வேண்டிய செயல். அந்த குற்றவாளிகளுக்கு வந்து கடுமையான தண்டனை வந்து கொடுக்க வேணும். மக்கள் வந்து விழிப்புணர்வா இருங்க, விழிப்புணர்வா இருங்க அப்படிங்கிறதான் இந்த ப இந்த காணொலியோட நோக்கம். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி.